அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three எம்டிக்கு எதிராக போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இஓடபிள்யூ அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்து என்னங்க தெரியுது? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாமா? பாதிக்கப்பட்டவங்க போலீஸ்ல தானே கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. எனக்கு திருட்டு போச்சு, எனக்கு ஒரு வழிப்பறியாச்சு, எனக்கு ஒருத்தவங்க ஏமாந்திட்டாங்கன்னா போலீஸ்ல தானே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்புல எல்லாருமே நியாயப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இஓடபிள்யூ அதிகாரிகள் கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. My V three MD சக்தி ஆனந்தனுக்கு எதிராக வந்து கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ்ல கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய அறிவிப்பை கொடுத்திருக்கிற அடிப்படையில இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. My V three ads ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் வரைக்கும் கொடிகட்டி பறந்த இந்த நிறுவனம் இப்போ வந்து ஸ்தம்பிச்சு போய் கையை பிசைஞ்சுக்கிட்டு நிக்கிறாரு எம்டி சக்தி ஆனந்தன். அவர் செஞ்ச தவறுனால மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்குது. கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது லட்சம் குடும்ப உறுப்பினர்கள், அதாவது இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ், குடும்ப உறுப்பினர்னா அந்த குடும்ப உறுப்பினர்கள் இல்ல, நீங்க நானும் எல்லாம் சேர்ந்ததுதான் அந்த குடும்ப உறுப்பினர்கள். இந்த உறுப்பினர்களை வந்து கரண்ட்ல இருந்து இடையில இடையில விலகி போயிட்டாலும் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் வந்து இப்ப மெம்பர்ஸ், அதாவது கரண்ட் மெம்பர்ஸ் இப்ப இருக்கிறதா சொல்லிட்டு இஓடபிள்யூ அதிகாரிகள் கோயம்புத்தூர்ல தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில பாதிக்கப்பட்டவங்க என்ன செஞ்சாங்கன்னா எஸ்பி ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. மதுரை கோயம்புத்தூர்ல எஸ்பி ஆபீஸ் சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கம்ப்ளைண்ட் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் சரியான எவிடன்ஸ் இருக்கிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இஓடபிள்யூ அதிகாரி கோயம்புத்தூர்ல என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, எஸ்பி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க பரவாயில்ல, இருந்தாலும் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாலும் எங்க கிட்ட நீங்க வந்து கொடுங்க. குற்றப்பிரிவு தடுப்பு பிரிவு அதிகாரிகள் நாங்கள் கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல இஓடபிள்யூ அதிகாரிகள்ட்ட எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்க விசாரிக்கிறோம். விசாரிச்சு உங்களுடைய முறையா பாதிக்கப்பட்டிருந்தா உங்களுக்கு வந்து அந்த பணத்தை மீட்டு கொடுக்குறோம், சரியான முறையில் அவர் தவறு செஞ்சிருந்தா அவங்களை வந்து தண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில எம்டி சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து சென்னை இதுல இருந்து சென்னை ஆஹ் சிறைச்சாலையிலேருந்து வெளியில வந்து இப்ப வந்து கோயம்புத்தூர்ல இருந்தாலும் கூட பெயில்ல கையெழுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவர் வந்து ரிலாக்ஸேஷன் பெயில் கேட்டிருக்கிறாரு. ஒரு மாசத்துக்கு ஒருத்தர், ரெண்டு மாசத்துக்கு ஒருத்தர் கையெழுத்து போடுற மாதிரி. அதுக்கும் வந்து ஆவணம் செய்யறதா சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லி இருக்குது. காரணம் கேட்டீங்கன்னா அவருடைய அவர் மேல வந்து நிறைய குற்றங்கள் இருந்தாலும், அதாவது குற்றங்கள்னா அவர் தவறு செய்யல, அதாவது நீதிமன்ற வழி வழி வழிகாட்டு முறைகளை வந்து கடைபிடிக்கல, அரசாங்க விதிமுறைகளை கடைபிடிக்கல, மாவட்ட நிர்வாகத்தின் நிர்வாகத்திலிருந்து அனுமதி வாங்கல, ஹெர்பல் ப்ராடக்ட்டுக்கு வந்து மத்திய தரக்கட்டுப்பாட்டு நிலத்துல வந்து அனுமதி வாங்கல, இன்னும் சொல்லணும் மக்களுக்கு வந்து இன்சென்டிவ் கொடுக்கறதுல, ஊக்கத்தொகை கொடுக்கறதுல, இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறதுல வந்து ஆர்பிஐ விதிமுறைகளுக்கு வந்து உட்படல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதுதானே கம்ப்ளைண்ட், நான் அதை மாத்திக்கிறேன், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்டி சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் வந்து ஏத்துக்கிட்டாலும் ஒரு பக்கத்துல அவர் நாட்டை விட்டு எங்கேயும் ஓடல, எஸ்கேப் ஆகல, வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடலைங்கிற ஒரே ஒரு காரணத்தினால அவருக்கு ரிலாக்ஸேஷன் பெயில் கொடுத்து இப்ப கோயம்புத்தூர்ல அமைதியா இருக்கிறார். ஆனா பேட்டி கொடுக்க கூடாது, யாரோடுமே அரசியல்வாதிகள்கிட்ட மக்கள்கிட்ட வந்து இப்ப எதுவுமே வந்து கலந்து பேசக்கூடாது, ஆஹ் சாட்சிகளை கலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிர்பந்தம் கொடுத்திருக்காங்க, அழுத்தம் கொடுத்திருக்குது தமிழ்நாடு போலீஸ், குறிப்பா வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல. ஓகே, எம்டி என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, மக்கள்கிட்ட இருந்து வாங்கி இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வந்து நான் வந்து முதலீடா வாங்கியிருந்தேன், அதுல ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் திரும்பி மக்களுக்கே கொடுத்துட்டேன், செலவு பண்ணிட்டேன், இருக்கிறது முந்நூறு கோடி ரூபாய் தான், அப்படி அதையும் நீங்க முடக்கி வச்சிருக்கிறீங்க, அதனால அதை ரிலீஸ் பண்ணீங்கன்னாக்கா கம்பெனி டெவலப் பண்ணி நான் மக்களுக்கு பணத்தை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ குற்றப்பிரிவு தடுப்பு போலீஸ் அதிகாரிகள் இஓடபிள்யூ அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எஸ்பி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறத விட குற்றப்பிரிவு தடுப்பு பிரிவுல நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அப்பதான் வந்து நாங்க வந்து அந்த கேஸை வந்து நான் விரிவா நாங்க கொண்டுட்டு போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரம் கோடிக்கு மேலேயே இந்த முறைகேடுகள் ஏதாவது நடந்துச்சுன்னா இந்தியாவுல அதை வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து பிரயோஜனம் இல்லை. எங்க மாதிரி இந்த குற்றப்பிரிவு தடுப்பு போலீசார் இஓடபிள்யூ அதிகாரிகள்ட்ட கொடுத்தா மட்டும்தான் நாங்க வந்து ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கிற அடிப்படையில தமிழக மக்களே உடனடியா நீங்க வந்து இஓடபிள்யூ அதிகாரிகளை அணுகுனா மட்டும்தான் அந்த ஒரு சுச்சு நல்ல ஒரு நிலைமை மாறும். அதாவது சின்ன ஒரு ஐநூறு ரூபாயா இருந்தா கூட நீங்க விட்டு கொடுக்க வேணாம், அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தான் சார் நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அலட்சியமா இருந்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு லட்சம் பேர் விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஹையர் இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தோம்னு சொன்னாக்கா ஒரு அஞ்சு லட்சத்துல இருந்து ஆறு லட்சம் பேர் தான் இருப்பாங்க. அவங்க one lakhs two lakhs three lakhs அவங்க எல்லாம் போட்டிருக்காங்க. எனிவே எப்படியா இருந்தாலும் சரி உங்களுடைய பணம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வட்டி இல்ல விட அசலாவது கிடைக்கணும்னு சொன்னாக்கா இஓடபிள்யூ அதிகாரிகள்ட்ட நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எனிவே இப்போ வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து ஒரு எழுநூறு கோடி எட்டுநூறு கோடி கிட்டத்தட்ட பாதிப்பு இருக்குன்னு சொன்னா முந்நூறு கோடி தான் இப்போ அவருடைய அசட்டு கண்டுபிடிச்சிருக்கிற அடிப்படையில எனிவே அதை பிரிச்சு கொடுத்தாவது தமிழக மக்களுடைய மனசுல ஒரு ஒளி ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் கேட்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து போராட்டம் பண்றதோ இன்னும் சொல்ல போனாக்கா கொடி பிடிக்கிறது, ஆஹ் வதந்திகளை பரப்புறது அதெல்லாம் இருந்துச்சுனாக்கா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிற அடிப்படையில நீதியரசருடைய ஆணையை தலைமையில் ஏற்று தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது போல இந்த my V three ads பார்த்தவங்களுக்கு எல்லாம் என்னையா நடக்குது அதை கிளியர் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நிதியமைச்சர்கிட்ட ஒரு உத்தரவு போட்டிருக்கிற அடிப்படையில தமிழ்நாடு மக்களே உங்களுக்கு பணம் உங்களுக்கு வந்து சேரும். அதன் அடிப்படையில வந்து my V த்ரீயோட எம்டி சக்தி ஆனந்தனுடைய நிலைப்பாடுகள்ல வந்து ஏதாச்சும் மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா வரக்கூடிய எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா கம்பெனி திரும்பி வரத்துக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்துல அந்த ஆப் எம் எம்டி சக்தி ஆனந்தனுடைய my V three ads உடைய ஆப்பும் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சாரார் ஒரு பகுதியில இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் சொல்லல. ஸோ எனிவே எப்படியா இருந்தாலும் சரி நல்லது நடந்தா சரி, மக்கள் மகிழ்ச்சி மனசுல மகிழ்ச்சி நடந்தா எனக்கு சந்தோஷம் தான். அதன் அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கிற நண்பர்களே, my V three எம்டிக்கு இப்ப எதிராக போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், இஓடபிள்யூ அதிகாரிகள்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னேன். கோவை மாவட்ட இஓடபிள்யூ அதிகாரிகளிடம் இருந்த செய்திகளை தமிழ்நாடு மக்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்கள் புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.